ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு செல்வம் பெருக்கிறதுக்கு மாசி மகத்தில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரீக பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். நம்முடைய வழிபாட்டு முறைகளில் சில தமிழ் மாதங்கள் வழிபாட்டிற்குன்னே இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மாசி மாதம் தெய்வ வழிபாட்டிற்கும் பூஜைக்கும் உகந்த மாதம். மாசி மாதத்தில் வரக்கூடிய பல்வேறு விசேஷமான நாட்களில் மாசி மகம் முக்கியமான ஒரு வழிபாட்டிற்குரிய நாள். இந்த மாசி மகம் புனித நீராடலுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. இந்த மாசி மகத்தில் மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் கூடிய வரக்கூடிய இந்த மாசி மகத்தில் நம்ம புனித நீராடணும் அப்படின்னாக்கா நம்முடைய அனைத்து பாவங்களும் தீர்க்கப்படுது. அதனால் நிச்சயமாக இந்த ஒரு நாளை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இந்த வருடம் பௌர்ணமியும் இணைந்து வந்திருப்பது மிகவும் அற்புதமான ஒரு நாள். அதனால் இந்த நாள் பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் இந்த நாளில் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும்பொழுது நிச்சயமாக நமக்கு கூடுதல் பலனை கொடுக்கும். நம் வீட்டில் செல்வ வளம் பெருகணும் அப்படின்னாக்கா இந்த ஒரு சின்ன பரிகார முறையை நம்ம செய்யலாம். எல்லா நாட்கள்லையும் நம்ம இறைவனை வழிபட்டாலும் கூட சில நாட்களில் சில வழிபாடுகள் சில பரிகாரங்கள் நமக்கு அதீத பலன்களை கொடுக்குது. இந்த மாசி மகமும் முக்கியமான நாள். இந்த நாளில் பரிகாரத்தை செய்யும் பொழுது நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை நம்ம பெற்றுக்கலாம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான ஒரே ஒரு பொருள் குங்குமப்பூ தான். இந்த குங்குமப்பூவை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. குங்குமப்பூவை பொறுத்த வரையில் நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கும் சமையலுக்கும் பயன்படுதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஆன்மீகத்தில் குங்குமப்பூவிற்கு அதிக பங்கு இருக்குங்க. இந்த பரிகாரத்தை மாசி மகம் அன்னைக்கு காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். முதல்ல ஒரு சின்ன கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான தண்ணியை ஊற்றிடுங்க. அதில் ஒரே ஒரு குங்குமப்பூவை அதில் போட்டுருங்க. மகாலட்சுமி தாயார், குலதெய்வம், உங்களோட இஷ்ட தெய்வம், இப்படி அனைத்து தெய்வங்களையும் மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த குங்குமப்பூ உள்ள பவுலை நீங்கள் பூஜை அறையில் வச்சுடுங்க. அன்னைக்கு முழுவதும் இந்த பூஜை அறையிலேயே இந்த பவுல் இருக்கணும். மறுநாள் அதை எடுத்து அந்த பவுலில் உள்ள தண்ணியை வீட்டை சுற்றி வெளியில் தெளித்து விடுங்க. பூவை தண்ணீரை இல்லாமல் சுத்தமாக தொடச்சிட்டு நீங்கள் பீரோவில் வச்சிடணும். பணம் இருக்கக்கூடிய எந்த இடத்தில் வேணாலும் வைக்கலாம், நகை இருக்கக்கூடிய இடத்தில் வேணாலும் வைக்கலாம். நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு வச்சுக்கோங்க. இதனால் நம்ம வீட்டில் பண வரவு அதிகரிக்கும், கடன் தொல்லை குறையுங்க. மிக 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 எளிமையான பரிகாரம் இது. இதனால் இதனோட பலன் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது.
இந்த குங்குமப்பூவை சுக்கிரதோஷம், செவ்வாய் தோஷம் உள்ளவங்க பயன்படுத்தும் போது அவங்களுக்கு தோஷ நிவர்த்தி ஆகுது. இந்த குங்குமப்பூவிற்கு பணம் ஈர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால சுக்கிரவசியமும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சாஸ்திரத்துலேயும் சரி ஆன்மீகத்திலையும் சரி அதிகமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிறப்பம்சம் கொண்ட இந்த குங்குமப்பூவை நம்ம பரிகார முறைக்கு பயன்படுத்தும் பொழுது நம்முடைய கடன் தீர்ந்து பண வரவை அதிகமாக நம்ம ஏற்படுத்திக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி இந்த நாளில் இந்த செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு அதீத பலன்களை கொடுக்கும் பொழுது நம்ம இதை பயன்படுத்திக்கிறதுல தப்பே இல்லை. உங்களுக்கு எந்தெந்த இடத்துல நீங்கள் பணம் வச்சுருக்கீங்களோ, நகை வச்சுருக்கீங்களோ அதுக்கெலாம் வைக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் வேணால் குங்குமப்பூவை அந்த பவுலில் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். இந்த மாதிரி நம்ம இந்த நாளை பயன்படுத்தி இந்த ஒரு தாந்திரிக பரிகார முறையை செய்யும் பொழுது நமக்கு அதீத பலன்கள் கிடைக்கிது. நமக்கு சொல்லிட்டு போன சித்தர்கள் குறிப்பிலேருந்து எடுத்து சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்களை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அதிக அளவு பலன்களை நீங்கள் பெற முடியும். நீங்கள் நம்பிக்கையோட முழு மனதோட இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது அனைத்தையும் நீங்கள் வசப்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு இது அதிக செலவாக இருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன தாந்திரிக முறைகளை செய்யும் பொழுது நமக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சதுன்னா அது நமக்கு சந்தோஷம் தானே. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு பரிகார முறை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நம்பிக்கையோடு செய்து நல்ல பலன்களை நீங்கள் பெறுங்க. வாராகி அம்மனின் அருளாசியோடு உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செல்வமும் ஆரோக்கியமும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.